Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து இலவச தையல் இயந்திர திட்டம் வந்து இப்போ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், வயது வரம்பு என்ன, தகுதிகள் என்ன, ஆண்டு வருமானம் என்ன, இந்த திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு சார்பில் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழே நவீன உயர் ரக தையல் இயந்திரம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். விலையில்லா தையல் இயந்திரம் பெற விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்திலிருந்து தகவல் வெளியாயிருக்கு. ஸோ அது எந்த மாவட்டம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம். சமூக நலத்துறையின் சார்பில் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் நவீன உயர் ரக தையல் இயந்திரங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பயன்பெற 20 வயது முதல் 40 வயதுக்குள்ளும் குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு தையல் இயந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தமிழகம் முழுவதுமே இந்த திட்டம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் பிற மாவட்டத்தாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ நீங்கள் வந்து அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே பார்ட் 1 மற்றும் பார்ட் 2 அப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். ஸோ அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். எப்படி அப்ளை பண்ணுறது அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துங்க. ஸோ அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் 6 மாத காலம் தையல் பயிற்சி, சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் சேவை இல்லங்களில் தையல் பயிற்சி, தமிழக அரசின் திறன் மேம்பாட்டு திட்டத்தில் தையல் பயிற்சி, தீன்தயாள் உபாத்யா கௌசல்யா யோஜனா திட்டத்தின் தையல் பயிற்சி பெற்ற சான்றிதழ் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் ஏதாவது தையல் பயிற்சி சான்று வச்சுருக்கீங்க, 6 மாதத்திற்கு உண்டான ஒரு சான்று வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்னா சமூக நலத்துறையின் மூலம் கண்டக்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தையல் பயிற்சி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே. திறன் மேம்பாட்டுத்துறையின் மூலமாக தையல் பயிற்சி கொடுத்துருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே. அப்புறம் மத்திய அரசு தரப்புலேருந்து தீன்தயாள் உபாத்யா கௌசல்யா யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. அந்த திட்டத்தில் நீங்கள் தையல் பயிற்சி சான்று பெற்றிருக்கீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே தான். நீங்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். 6 மாதம் உங்களுக்கு தையல் பயிற்சிக்கான சான்று இருந்ததுனாவே போதும், சரிங்களா? ஸோ அதில் ஜிக்ஜாகு, பிக்கோ, எம்ப்ராய்டரி ஆகிய சான்று, தாசில்தாரால் வழங்கப்பட்ட விதவை அல்லது கணவனால் கைவிடப்பட்ட சான்று இருந்தது அப்படின்னாலும் ஓகே தான். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் எம்ப்ராய்டிங் தெரிஞ்சிருக்கும், அதே மாதிரி ஜிக்ஜாக் இருக்கும், பீக்கோ இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சிருந்து அப்படின்னாலுமே அந்த சான்று வச்சுருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக தாசில்தாரால் வழங்கப்பட்ட விதவை அல்லது கணவனால் கைவிடப்பட்ட சான்று நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே ஸோ உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருமான சான்று. வருமானம் அப்படிங்கிறது குடும்பத்தோட ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது 72,000க்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக வயது சான்று, உங்களோட ஆதார் கார்டு கொடுக்கலாம், பாஸ்போர்ட் அளவு 2 புகைப்படங்கள்.
ஆகியவற்றுடன் இ-சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கட்டணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா நீங்கள் கட்டணங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது இ-சேவை கட்டணங்கள் மட்டும்தான். இந்த தையல் இயந்திரத்துக்கான கட்டணம் எதுவும் இல்லை. ஆனால் இ-சேவை மையத்தில் தையல் இயந்திரத்திற்காக விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணங்கள் அப்படின்னா 60 ரூபா நீங்கள் பே பண்ணணும். சரிங்களா? ஸோ மேலும் விவரங்களுக்கு சமூக நல விரிவாக்க அலுவலர்களையும் மகளிர் ஊர்நல அலுவலரையும் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை ஈரோடு மாவட்ட கலெக்டர் ராஜகோபாலன் சுங்கரா தெரிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தையல் இயந்திர திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்களோட ஏஜ் லிமிட் 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். குடும்ப ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது 72,000க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் வந்து பிக்கோ, எம்ப்ராய்டரிங், ஜிக்ஜாக்கு இந்த மாதிரி ஏதாவது பயிற்சி சான்று வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் தாசில்தாரால் வழங்கப்பட்ட விதவை சான்று அல்லது கணவனால் கைவிடப்பட்டவராக இருந்தீங்கன்னா அதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமான சான்று, வயது சான்று, ஆதார் கார்டு, ஸோ அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அளவு 2 புகைப்படங்கள், இதெல்லாம் கொண்டு போயிட்டு இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இ-சேவை மையத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சமூக நலத்துறை சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, யாரெல்லாம் வந்து கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் அப்ளிகேஷன் வந்து செலக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் வந்து சமூக நலத்துறை ஆஃபீஸுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாள் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ 1 hour test வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கம்பல்சரி உங்களுக்கு வந்து விலையில்லா இலவச தையல் இயந்திரம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நவீன உயர்ரக தையல் இயந்திரம் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். அதை பார்த்து எப்படி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாவே வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டக்காரர்களும் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் விலையில்லா நவீன உயர் ரக தையல் இயந்திரங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.